கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். சகாரியா புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை பாருங்கள். உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியில அடைபட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் என்னுடைய உறவினர்களையும் ரட்சிக்கிறது. உன்னுடையவர்களை நான் விடுதலை பண்ணுவேன் என்று சொல்லி தேவன் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் இருக்கிற வல்லமை என்னை மாத்திரமல்ல, என்னுடைய குடும்பத்தாரை உறவினர்களையும் அது ரட்சிக்க வல்லமை உடையதாக இருக்கிறது. அதை தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாகவே இன்றைக்கு தருகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் தான் அந்த உடன்படிக்கையின் ரத்தம். சபை, அதாவது நாமும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக அவருடைய இரத்தத்தினால தேவனோடு உடன்படிக்கை பண்ணப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம். எந்த உடன்படிக்கையின் இரத்தத்தினால நீங்கள் ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கு சபையாக கூடி வருகிறீர்களோ, அந்த உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினால நான் உன்னுடையவர்களையும் விடுதலை பண்ணுவேன். உன்னுடையவர்கள் தண்ணீர் இல்லாத குழியில் இருக்கிறாங்க, இப்போ பாவத்தில் பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க, பிசாசுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க, உலக வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க, பொய் பக்தியில் விக்கிரக ஆராதனையில் அவர்கள் மூழ்கி போயிருக்கிறாங்க. அவர்களை நான் அந்த தண்ணீர் இல்லாத குழியிலிருந்து விடுதலை பண்ணுவேன் என்று சொல்லி தேவன் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். இது வேதம் முழுவதும் போதிக்கப்படக்கூடிய அற்புதமான சத்தியம். எகிப்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேவை அனுப்பி தேவன் விடுதலையாக்கி கொண்டு வருகிறார். அவர்கள் விடுதலையாகுகிற அந்த நாளிலே மோசேயின் மூலியமாக தேவன் சொல்லியிருந்தார், அவங்க வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு அதை அடித்து அதனுடைய இரத்தத்தை அந்த வீட்டின் வாசல்ல அவங்க பூச வேண்டும் என்பதாக. ஒரு வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பதாக. அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு குடும்பத்துக்காகவும் அந்த பஸ்கா ஆடு அடிக்கப்பட வேண்டும். அதனுடைய இரத்தம் ஒவ்வொரு குடும்பத்தின் வாசலிலையும் அது பூசப்பட வேண்டும். அந்த குடும்பத்தார் எல்லாரும் அந்த வீட்டிற்குள்ளாக வந்து விடுவார்கள். அப்பொழுது எகிப்தின் மேலே தேவன் அனுப்பக்கூடிய அந்த நியாய தீர்ப்பு, தண்டனை தீர்ப்பிலிருந்து அவர்கள் எல்லாருமே காப்பாற்றப்படுவார்கள் என்று மோசேவுக்கு தேவன் சொல்லியிருந்தார். காரணம், அதுதான் தேவனுடைய நோக்கம், நம்முடைய குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. அன்றைக்கும் சரி இன்றைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டதனுடைய நோக்கம் என்னன்னாக்கா, நான் மாத்திரம் ரட்சிக்கப்படுவதல்ல, என்னுடைய முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதாகத்தான். இன்றைக்கு ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னாக்கா, அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், உங்கள் குடும்பத்திற்காக அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் குடும்பத்தினுடைய வாசல்ல பஸ்கா ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம் பூசப்பட்டிருக்கிறது. உங்கள் குடும்பம் தேவனுடைய பாதுகாப்பிற்குள்ளார தேவன் கொண்டு வந்து விட்டார். உங்களுடைய குடும்பத்தை ரட்சிப்புக்கென்று தேவன் தெரிந்து கொண்டார். நீங்கள் இன்றைக்கி ரட்சிக்கப்பட்டது எதற்கு அடையாளமாக இருக்கிறதுன்னு சொன்னாக்கா, தேவனுடைய ரட்சிப்பின் கிருபை உங்கள் குடும்பத்தின் மேலே இருக்கிறது. தேவனுடைய கிருபையின் கொடையின் கீழே உங்களுடைய குடும்பத்தை அவர் வைத்திருக்கிறார். இப்போ இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம விசுவாசித்து, இயேசு கிறிஸ்து ரத்தத்தை விசுவாசித்து ஊக்கமாக நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்கிறது தான் அந்த சத்தியம் நமக்கு சொல்லுகிறது. ஆதியாகமம் ஏழாவது அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள்ளாக பிரவேசியுங்க, இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். அதாவது நோவா தேவனுடைய கண்களில் நீதிமானாக இருக்கிறாராம். அவன் ஒருவன் நிமித்தம் அவனுடைய முழு குடும்பத்தையும் அந்த பேழைக்குள்ளாக கொண்டு போகும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். மற்ற எல்லா ஜனங்களுக்கும் அந்த சுவிசேஷத்தை அறிவிக்கும்படிக்காக சொல்லியிருந்தாரு. அவர்கள் எல்லாருமே கீழ்ப்படியாமல் போய்விட்டாங்க. ஆனால் நோவாவிடத்தில் தேவன் சொல்றாரு, உன்னை என்னுடைய கண்களில் நீதிமானாக காண்கிறேன், ஆகையினால உன்னுடைய மனைவி, உன்னுடைய மூன்று பிள்ளைங்க, அவர்களுடைய மனைவி எல்லாரும் எட்டு பேருமாக நீங்கள் பேழைக்குள்ளாக போங்க. அந்த பேழை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த பேழை தான் தேவனுடைய சபை. இன்றைக்கு நீங்கள் மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால நீதிமானாக ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதனுடைய அர்த்தம் என்னன்னாக்கா, உங்கள் முழு குடும்பத்தையும் அந்த பேழைக்குள்ளாக தேவன் சேர்த்து கொள்ள விரும்புகிறார். அதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? தேவன் அப்படியே உங்களுக்கும் அதை செய்வார். யோசுவா ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, எரிகோ பட்டணம் அழிக்கப்பட போகிறது. அந்த எரிகோ பட்டணத்துடைய மதில் மேலே ராகாப் என்கிற வேசி அவளுடைய வீடு இருக்கிறது. இஸ்ரவேலரிடத்திலிருந்து வந்திருந்த ரெண்டு வேவுக்காரரை அந்த எரிகோ பட்டணத்துடைய ராஜாவிடத்திலிருந்து அவள் பாதுகாத்து விடுகிறாள். அவள் கேட்கிறாள், நீங்க இந்த எரிகோ பட்டணத்தை அழிக்க வரும்பொழுது என்னுடைய முழு குடும்பமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாக. அப்போ அவளுக்கு சிகப்பு கயிறை அடையாளமாக கொடுத்துவிட்டு பதினேழாவது வசனத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள் பாருங்க. அப்பொழுது அந்த மனுஷர் அவளை நோக்கி, இதோ நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுது நீ இந்த சிவப்பு நூல் கயிற்றை எங்களை இறக்கிவிட்ட ஜன்னலிலே கட்டி உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் சகோதரர்களையும் உன் தகப்பன் குடும்பத்தார் அனைவரையும் உன் வீட்டிலே சேர்த்துக்கொள் என்று சொல்லி சொல்லுகிறார்கள் பாருங்க. அவள் ஒருத்தி தான் இவர்களுக்கு உதவி செய்தாள். அவள் ஒருத்தி தான் இஸ்ரவேலின் தேவனின் மேல விசுவாசம் வைத்தாள். அவளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிவப்பு கயிறின் அடையாளம், அதனுடைய வல்லமை எப்படிப்பட்டதுன்னு சொன்னாக்கா, அவளையும் அவருடைய தகப்பனையும் தாயையும் அவருடைய தகப்பன் வீட்டாரையும் அவருடைய சகோதர சகோதரிகள் எல்லாரையும் அந்த வீட்டுக்குள்ளார கூட்டி சேர்த்து கொள்ளத்தக்கதாக இருந்தது. இன்றைக்கும் கர்த்தர் உங்க வீட்டில் உங்கள் வீட்டு ஜன்னலில் சிகப்பு கயிறு தொங்கிக் கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட ரட்சிப்பு, அந்த ரத்தம் உங்களுடைய வீட்டில் பூசப்பட்டிருக்கிறது. உங்கள் குடும்பத்திற்குள்ளாக நீங்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய தகப்பன் தாய், உங்களுடைய தகப்பன் வீட்டார், உங்களுடைய உறவினர்கள் எத்தனை பேரை அங்கே கூப்பிட முடியுமோ அத்தனை பேரையும் அந்த ரட்சிப்பின் கொடையின் கீழே நீங்கள் கொண்டு வந்து விட முடியும். அதற்கான வல்லமை இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தின் மூலியமாக இன்றைக்கு பாய்ந்து வருகிறது. தேவன் என்னை கிருபையாக ரட்சித்த பொழுது வீட்டாருடைய பெயர்கள் எல்லாம் ஒரு தாளில் பட்டியல் எழுதி வைத்து ஜெபிக்க பரிசுத்த ஆவியானவர் கிருபை பாராட்டினார். அதை ஜெபிக்க ஜெபிக்க என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவராக ரட்சிக்கப்பட்டு அந்த கிருபையின் கீழே வந்ததை பார்க்க முடிந்தது. என்னுடைய சகோதரர்கள் ரட்சிக்கப்பட்டாங்க, என்னுடைய சகோதரி ரட்சிக்கப்பட்டாங்க, என்னுடைய தாய் ரட்சிக்கப்பட்டார்கள், என்னுடைய மனைவியுடைய வீட்டார் ரட்சிக்கப்பட்டார்கள், என்னுடைய உறவினர்கள் ஒவ்வொருவராக ரட்சிக்கப்பட்டு சபையில் கொண்டு வரப்பட்டார்கள். இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, அவர்களையும் தேவன் கொண்டு வருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உலக இரட்சகர், உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியானவர் தான். ஆனால் அந்த ஆட்டுக்குட்டி என்னுடைய குடும்பத்திற்காக அடிக்கப்பட்டிருக்கிற ஆட்டுக்குட்டி. புதிய ஏற்பாட்டில் கூட இந்த சத்தியம் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறதை நம்ம பார்க்க முடியும். அப்போ சில பதினாறாவது அதிகாரத்தில் அப்போ சில பவுல் செய்த ஊழியத்தின் நிமித்தம் சிறைச்சாலையில் போடுகிறார்கள். சிறைச்சாலையில் தலைக்கீழாக அவர்கள் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது தேவனை துதித்து மகிமைப்படுத்தினார்கள். அப்போது அங்கே நிலநடுக்கம் உண்டாகி ஜெயில் கதவையெல்லாம் அது தகர்ந்து போய் அப்படியாக தேவன் தம்முடைய வல்லமையை அங்கே விளங்க பண்ணினார். அப்பொழுது அந்த ஜெயில் அதிகாரி இவரிடத்துல ஓடி வந்து, ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்யணும் என்று சொன்ன பொழுது முப்பத்தி ஓராவது வசனத்தில் அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னான். அதை சொல்லி அவனுடைய வீட்டாருக்கு சுவிசேஷத்தை அறிவித்து, அவன் அவனோடு கூட பணிபுரிகிறவர்கள், அவர்கள் இருக்கக்கூடிய வேலைக்காரர்கள், இவர்கள் தான் அந்த வீட்டார் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. அப்போ முதல்ல அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி அவர்கள் எல்லாருமே ரட்சிக்கப்படுகிறாங்க. அன்றைக்கு ராத்திரி அந்த ஜெயில் அதிகாரி அப்போஸ்தலர் பவுலை தன்னுடைய சொந்த வீட்டிற்கு அழைத்து கொண்டு போய் அங்கே அவனுடைய வீட்டாருக்கும் சுவிசேஷத்தை சொல்ல அவனுடைய மனைவி, அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய குடும்பத்தார் அன்றைக்கு விசுவாசம் உள்ளவர்களாகி அத்தனை பேரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்பதாக இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு உலகத்தில் எந்த குடும்பத்தை நீங்கள் எடுத்தாலும் நீங்கள் பாருங்களேன், அந்த குடும்பத்தில் முதல்ல ஒரு மனுஷனை தான் தேவன் தொடுகிறார். ஒரு கணவரையோ மனைவியையோ பிள்ளைகளையோ சகோதரனையோ சகோதரியையோ ரட்சிப்பில் நடத்துகிறார். அவர்கள் மூலியமாக அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் ரட்சிக்கப்படும்படிக்காக தேவன் கிருபை பாராட்டுகிறார். இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய குடும்பங்களில் இன்னும் ரட்சிக்கப்படாதவர்களும் ரட்சிக்கப்படும்படிக்காக தேவனுடைய வல்லமை புறப்படுகிறது. நான் சொன்னாக்கா அவங்க ரட்சிக்கப்பட மாட்டாங்க, என்னை மதிக்க மாட்டாங்க, எனக்கு வந்து சுவிசேஷம் சொல்ல தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனால் அவர்களுக்காக கருத்தாக நம்ம ஜெபிக்கும் பொழுது உங்கள் மூலியமாகவே சுவிசேஷத்தை சொல்லி ரட்சிப்பில் நடத்துவார், அல்லது வேற யார் மூலியமாகவோ உங்கள் குடும்பத்தாரை சந்தித்து விடுவார். அவர்கள் மூலியமாக ரட்சிப்புக்குள்ளாக வந்து விடுவார்கள். அதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தாக்கா, நீங்கள் அவங்களுக்காக பல மாதங்களாக பல வருஷங்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறவர்களாக இருப்பீர்கள். நம்ம விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சிந்தப்பட்டதன் மூலியமாக எங்களுடைய உறவினர்கள் அத்தனை பேரையும் ரட்சிக்க நீர் இன்றைக்கு வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு நீர் கொடுக்கிறதற்காக நன்றியப்பா. எங்கள் குடும்பத்திற்காக அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் உயர்த்தி ஸ்தோத்தரிக்கிறோம். அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் எங்கள் வீட்டு வாசல் நிலைக்கால்களில் மேல் சட்டத்தில் பூசப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குடும்பம் முழுவதையும் தேவனுடைய ரட்சிப்பின் கிருபையின் கொடையின் கீழாக நீர் கொண்டு வருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் உறவினர்கள், எங்களுடைய குடும்பத்தார் இன்னும் ரட்சிக்கப்படாதவர் இருக்கிறவர்களுக்காக நாங்கள் கருத்தாக ஜெபிக்கிறோம். எங்கள் மேலே மனம் இறங்கினவர், எங்களுக்கு உம்முடைய கிருபையை பாராட்டி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுத்தவர், எங்களுடைய குடும்பத்தார் ஒருவர் கூட விடாமல், எங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் ஒருவரும் விடாமல் அத்தனை பேரையும் ரட்சிக்கப்படும்படிக்கு நீர் மனம் இறங்குவீராக. இன்றைக்கு நீர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் உறுதியாக பிடித்து கொண்டு விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.